அண்மைச் செய்தி. கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அடுத்து என்ன என்பது குறித்து கட்சி நிர்வாகிகள், சட்டப்பிரிவினரோடு தவெக தலைவர் விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக இன்று காலை கரூர் செல்லவிருந்த நிலையில் விஜய் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். 39 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நிலையில் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக விஜய் தலைமையில் ஆலோசனை நடந்து வருகிறது. கட்சி நிர்வாகிகள் மற்றும் சட்ட வல்லுநர்களோடு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்பது என்பது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தவெக தலைவர் விஜய் தலைமையில் கரூரில் நேற்று மேற்கொண்ட பரப்புரையில் கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 10 குழந்தைகள் உள்ளிட்ட 39 பேர் எதிர்பாராத விதமாக உயிரிழந்த நிலையில் தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக பனையூரில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் ஆலோசனை நடந்து வருகிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முருகேசன் இணைப்பில் இருக்கிறார். முருகேசன், விஜய் உள்ளிட்ட வேறு யாரெல்லாம் இந்த ஆலோசனையில் ஈடுபட்டு வர்றாங்க? அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? என்ன விவரம்?
பிரியதர்ஷினி, கரூரில் நேற்று நடைபெற்ற துயர சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல் நடிகர் விஜய் வந்து சென்னை உடனே திரும்பியது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கு உயிரிழப்பை தங்களுடைய குடும்பத்தில் கூட ஒரு உயிரிழந்த சூழ்நிலை கூட வந்து அங்கு இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் வந்து பலர் தங்கள் குடும்பத்தில் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட சூழ்நிலை கூட வந்து அரசு அதாவது கட்சி தலைவரை குறை சொல்லாமல் வந்து காவல்துறை உரிய பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்ற காரணத்தை தான் முன்வைத்து வந்து பேட்டியளித்தார்கள். தங்கள் குடும்பத்தை ஒரு உயிரிழந்த சூழ்நிலையில் கூட வந்து விஜய் மீது விமர்சனம் வைக்காமல், கட்சியின் மீது விமர்சனம் வைக்காமல் பாதுகாப்பு கொடுக்க தவிர காவல்துறை மீது குற்றச்சாட்டு முன்வைத்து பலர் பேசியதை நாம் நேற்று கண்கூடா காண முடிந்தது. இந்த சூழ்நிலையில் தான் வந்து விஜய் அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை, அதாவது உயிரிழப்பு தொடர்பாகவும் ஏற்கனவே வந்து காயமடைந்த ஒரு பாதுகாக்காகவும் அவர்கள் பாதுகாக்க பார்க்கவில்லை, அவர் ஆறுதல் சொல்லவில்லை என்ற ஒரு குறை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து நேரடியாக சென்னை வந்தது வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் விஜய் தரப்பில் வந்து அதாவது புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தற்போது வந்து ஒரு ஆலோசனை நடத்தினார். ஏற்கனவே வந்து இந்த மிகப்பெரிய விஜய் ஏன் அங்கிருந்து வந்து விட்டார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் வந்து இன்று காலை 6 மணிக்கெல்லாம் வந்து விஜய் வந்து மீண்டும் கரூர் செல்ல திட்டமிடப்பட்டதாக கூறுந்தது. அங்கு சென்றால் மீண்டும் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகிவிடும், மேலும் காவல்துறை வந்து அனுமதி கொடுக்க மாட்டார்கள் என்றெல்லாம் வந்து அவர் தரப்பில் ஆலோசிக்கப்பட்டதன் அடிப்படையில் வந்து விஜய் மீண்டும் வந்து கரூர் செல்வதை தவிர்க்கப்பட்டு தற்போது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், விஜய் அவர்கள் வந்து அவரவர்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தற்போது வந்து ஒரு ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். அடுத்த கட்டமாக சட்ட ரீதியாக எப்படி இதை எதிர்கொள்வது, மீண்டும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன மாதிரியான நிவாரண உதவிகள் செய்வது போன்ற தொடர்பாக வந்து ஒரு ஆலோசனை வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தற்போது நடைபெற்று வருகிறது. பிரியதர்ஷினி.
கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த நிலையில் விஜய் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்கல, வெகு நேரம் கழித்து அறிக்கை வெளியிட்டாருங்கிற பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுச்சு. இதை எப்படி தமிழக வெற்றிக் கழகமும் விஜயும் எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிற கேள்விக்குறியும் இருக்கு இல்லையா முருகேசன்?
குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி வந்து எல்லா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பிரதமர்ல இருந்து உள்துறை அமைச்சர் எல்லாருமே வந்து நடிகர் ரஜினிகாந்த் உட்பட பலர் வந்து உடனுக்குடனேயாக வந்து அவர்களுடைய கண்டனத்தையும் ஆறுதலையும் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தார்கள். கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய எனக்கு விஜய் வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு பின்புதான் வந்து சமூக வலைதளங்கள் தன்னுடைய வந்து பதிவு செய்தார். இதயம் நொறுங்கி கணத்தோடு இருக்கிற அந்த ஒரு வார்த்தையை பதிவு செய்திருக்கிறார். அவர் அதுவும் கரூரில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காமலேயே வந்து நேரடியாக விமானத்தில் செய்தியாளர் கூட எந்த ஒரு கருத்தையும் சொல்லாமல் நேரடியாக சென்னை வந்தது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பேசு பொருள் ஒரு விமர்சனம் ஏற்பட்டிருக்கு. எல்லா அரசியல் கட்சி தலைவரும் வந்து இன்றைய நேற்றைய தினம் வந்து விஜயோட மாநாட்டு அந்த கூட்டம் மிகப்பெரிய கூட்டம் ஒரு பிளஸ் பாயிண்ட் இருந்த நிலையில அந்த கூட்டமே வந்து அவருக்கு கட்சிக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா மாறி இருக்கு. அவங்க ஏன் வந்து சந்திக்க தேவையில்லை, என்னுடைய உறவு ஒவ்வொரு உறவு என்னுடைய ரத்த சொந்தம், தங்கச்சி அக்கா தங்கச்சி, நான் ஒவ்வொரு உங்களுடைய குழந்தைக்கு தாய்மாமன் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி விஜய் வந்து நேற்றைய தினம் 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த குடும்பத்திற்கு நேரடியாக சென்று மருத்துவமனை சென்று ஆறுதல் கூட சொல்ல முடியாமல் உடனடியாக வந்து சென்னை திரும்பியது மிகப்பெரிய பேசுபொருள் விமர்சனம் முன்வைக்கப்பட்ட சூழலில் தான் வந்து இன்றைய தினம் அவர் வந்து காலையில் அதிகாலையே மீண்டும் திரும்பி செல்லலாம் என்ற ஒரு பேசு கட்சி நிர்வாகம் மத்தியில் இருந்திருக்கிறது. விஜய்க்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பலர் வந்து இந்த கருத்து முன் வச்சிருக்காங்க. ஒரு சிலர் வந்து மீண்டும் அங்கு போனா வந்து மறுபடியும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும், மிகப்பெரிய வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு வேற மாதிரியாக ஆளுங்கட்சி தரப்புல வந்து இது முன்வே நம்ம பிரச்சனை திசை திருப்பார்கள். எனவே வந்து போக வேண்டாம், அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்டமா வந்து நிவாரணம் கொடுக்கறதுக்கு என்னமான ஐடியா பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மூவ் பண்ணா சரியா இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து பேசின பிறகுதான் இப்ப வந்து மீடியா கான்ஃபரன்ஸ் மூலம் மறுபடியும் வந்து 3 கட்சி, அதாவது ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நடிகர் விஜய் 3 பேர் மட்டும் வந்து சட்ட ரீதியாக வந்து அறிவழகன் அப்படின்றவரும் இப்போ வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆலோசனைக்கு அப்புறம் வந்து இவங்க வந்து அடுத்த கட்டமா விஜய் வந்து எப்ப போவாரு, மறுபடியும் அடுத்த வாரம் வந்து திருப்பத்தூர் வேலூர்ல வந்து இதே ஒரு நிகழ்ச்சி நடத்த இருக்காங்க, அதுக்கான பெர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இது போன்ற சட்ட ரீதியான ஆலோசனைகள் தற்போது வந்து நடைபெற்று வருகிறது. பிரியதர்ஷினி,
விஜய் தலைமையில கட்சியினரோட கட்சி நிர்வாகிகள் மற்றும் சட்ட வல்லுநர்களோட ஆலோசனையில ஈடுபட்டு வர்றாங்க. ஆலோசனையின் முடிவுல விஜய் தரப்புல இருந்து நேற்று இரங்கல் அறிக்கை அப்படிங்கிறது ஒண்ணு வெளியிடப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு அந்த சம்பவம் தொடர்பான ஒரு முழுமையான விளக்க அறிக்கை ஏதேனும் வெளியிடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா முருகேசன்?
நிச்சயமாக ஒரு அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்க. தலைவர் விஜய் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட கூடிய சீக்கிரம். தற்போது அதற்கான ஆலோசனையில வந்து அதுக்கான என்னென்னமான வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டும், நேற்று நடந்த சம்பவம் எப்படி இருந்தது, எந்த சூழ்நிலையில அந்த சம்பவம் நிகழ்ந்தது போன்ற விவரமான அறிக்கையில் அங்குள்ள கட்சி நிர்வாகிகள் பேசி கருத்துக்களை கேட்டறிஞ்சு அதன் அடிப்படையில் ஒரு தொகுப்பு பயன்படுத்தி ஒரு அறிக்கையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 பக்கத்துக்கு மிகாமல் வந்து ஒரு அறிக்கையை வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் வந்து அந்த அறிக்கை வெளியிடக்கான வாய்ப்பு இருக்கிறது. பிரியதர்ஷினி.
அதே போல கரூர் மாவட்ட தவெக நிர்வாகிகள் மேலையும் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு? இந்த வழக்குகளை சட்ட ரீதியாக தமிழக வெற்றிக் கழகம் எவ்வாறு எதிர்கொள்ள இருக்காங்க முருகேசன்?
கரூர் மாவட்ட தலைவர் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆதா புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் மீது வந்து அந்த வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 பேர் மீது வந்து இந்த வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. கூட்டம் அதிகமாக கூட்டப்பட்ட காரணமாக வந்து இவங்க தான் வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் வந்து இந்த வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை எப்படி எதிர்கொள்வது, அடுத்த கட்டமாக வந்து தொடர்ந்து வந்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நடத்துவதற்கான ஒரு கட்டமைப்பு கட்சி ரீதியாக உருவாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி வந்து மறுபடியும் நடத்த முடியும், இந்த கட்டுப்பாடு எப்படி இந்த காவல்துறை தற்போது போடப்பட்ட வழக்கிலிருந்து அடுத்த கட்டமாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வந்து இதனால் பாதிப்பு ஏற்படுமா போன்ற விவரங்களோடு தான் தற்போது இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. பிரியதர்ஷினி.
ஆலோசனையின் முடிவுல என்னென்ன முக்கிய முடிவுகள் தவெக தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரங்கள் தெரிய வரும். தற்போதைய தகவல்களை வழங்கியதற்கு நன்றி முருகேசன்.